கடலூர் துறைமுக பகுதியில் காமாட்சி அம்மன் கோவில் அருகே உள்ள தேரடி வீதியில் புதிதாக கிருஷ்ணர் கோவில் 1 கோடி ரூபாய் செலவில் உருவாவதை யாதவ சமுதாயத்தினர் வரவேற்பு. ஓட்டி காமாட்சி அம்மன் கோவில் தெருவில் புதிதாக கிருஷ்ணர் கோவில் கட்டுமான பணிகள் நடைபெறுவதை கோவில் கொடை அதிபர் GRK Durairaj Naidu அவர்கள் முன்னிலையில் கோவில் நிர்வாகிகள் டாக்டர் சதீஷ், சோமு, பாலகிருஷ்ணன், சீனுவாசன், கதிரவன் மற்றும் யாதவ் சமூகத்தினர் பங்கேற்றனர். கோவில் பணிகள் விரைவில் முடிக்க கொடையாளர்கள் உதவிட வேண்டும் என GRK Durairaj Naidu அவர்கள் வேண்டுகோள் விடுத்தார். ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் திருக்கோவிலில் பவித்ர உற்சவத்தின் 5ஆம் நாள் சுவாமி பொலிந்து நின்ற பிரான் தங்க கருட வாகனத்திலும் சுவாமி நம்மாழ்வார் வெள்ளி அன்ன வாகனத்திலும் வீதி உலா. திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர், ஆழ்வார் திருநகரி எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் மங்களாசாசனம். திரளான பக்தர்கள் தரிசனம். தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் நவ திருப்பதிகளில் முதன்மையானதாக ஆழ்வார் திருநகரி அருள்மிகு ஆதிநாதர் திருக்கோவில் விளங்குகிறது. திருக்குருகூர் என்று அழைக்கப்படும் இந்த திருத்தலம் மூலவர் ஆதிநாதர் நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கின்றார். ஆழ்வார்களில் முதன்மையானவரான சுவாமி நம்மாழ்வார் திருவதாரம் செய்த ஊராகும். பழமையும் பல்வேறு சிறப்பும் வாய்ந்த திருத்தலத்தில் பவித்ர உற்சவம் கடந்த 14ஆம் தேதி அங்குரார்ப்பணத்துடன் தொடங்கியது. 9 நாட்கள் நடைபெறும் பவித்ர உற்சவத்தில் காலை மூலவர் சன்னதி முன் ஹோமங்கள் நடைபெறுகின்றது. இரவில் சுவாமி பொலிந்து நின்ற பிரான் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா நடைபெறுகின்றது. சிறப்பாக 5ஆம் திருநாளான நேற்றிரவு கருட சேவை சிறப்பாக நடைபெற்றது. இதற்காக சுவாமி நம்மாழ்வார் வெள்ளி அன்ன வாகனத்திலும் உற்சவர் ஸ்ரீ பொலிந்து நின்ற பிரான் பெரிய திருவடியான கருடன் மீதும் எழுந்தருள பல வகையான ஆபரணங்கள், மலர் மாலைகள் அணிந்து பக்தர்களுக்கு சேவை சாதித்தனர். ஜீயர் சுவாமிகள், ஆச்சாரிய புருஷர்கள், அத்தியாபக கோஷ்டியினருடன் 4000 திவ்ய பிரபந்தத்தில் சாமவேத சாரமான திருவாய்மொழி பாசுரங்களை விண்ணப்பித்து முன் செல்ல சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. முதலில் சுவாமி நம்மாழ்வார் எழுந்தருளி காத்திருக்க குடவரை வாயிலில் தீபாராதனை நடைபெற்று தன்னை ஆழ்வாருக்கு காட்டும் நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் மாட வீதிகளில் கருட வாகன புறப்பாடு வலம் வந்து திருக்கோவில் வந்தடைந்தது. சிறப்பாக சுவாமி நம்மாழ்வாரின் அன்ன வாகனத்தை வெள்ளியால் புனருத்ராதனம் செய்து திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து சடாரி மரியாதை செய்யப்பட்டது. முன்னதாக ஜீயர் சுவாமிகள் சுவாமி நம்மாழ்வாருக்கு வஸ்திரம், மாலை ஸ்ரீமடத்தின் சார்பாக சமர்ப்பிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. ஜீயர் சுவாமிகள் மற்றும் உபயதாரருக்கு மரியாதை செய்யப்பட்டது. திரளான பக்தர்கள் கருட வாகன புறப்பாட்டினை கண்டு வணங்கி சென்றனர்.
நாமக்கல் மாரியம்மன் ஆலயத்தில் புரட்டாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அபிஷேக ஆராதனைகள். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் புரட்டாசி மாத வெள்ளிக்கிழமை தினத்தினை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு மாரியம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அப்போது பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் காலை முதல் பக்தர்கள் சிறப்பு தரிசனம் பெற்று வருகின்றனர். நாமக்கல் அருகே பழையபாளையம் ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலில் பௌர்ணமி சிறப்பு பூஜை. நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி ஊராட்சி ஒன்றியம் பழையபாளையம் ஏரிக்கரையில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோவில் உள்ளது. நாமக்கல் மாவட்டம் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதிலும் இருந்து திரளான பக்தர்கள் இக்கோவிலுக்கு தினசரி வருகை புரிந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். புரட்டாசி பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அம்மனுக்கு பல்வேறு வகையான வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் வெள்ளிக்கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். பிறகு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பழனியை அடுத்த மானூரில் அருள்மிகு தலைவாசல் கருப்பண்ண சுவாமி கோவில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு 10 நாட்கள் நடைபெற்ற திருவிழா மஞ்சள் நீராட்டுடன் நிறைவு பெற்றது. பழனியை அடுத்த மானூரில் உள்ளது அருள்மிகு தலைவாசல் கருப்பண்ண சுவாமி கோவில். இக்கோவிலில் வருடந்தோறும் உற்சவ விழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு கருப்பண்ண சுவாமி கோவில் திருவிழா கடந்த செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி இரவு சாமி சாட்டுதலுடன் துவங்கியது. 10 நாள் திருவிழாவை முன்னிட்டு புதன்கிழமை அஷ்டபந்தன பூஜையும் வியாழக்கிழமை அனைத்து பொதுக்கோவில்களுக்கும் பூஜையும் நடத்தப்பட்டது. 3ஆம் நாள் திருவிழாவாக பொங்கல் ஆராதனை, 4ஆம் நாள் திருவிழாவாக உருமால் கட்டு சிறப்பு பூஜை, 5ஆம் நாள் திருவிழாவாக பாலாபிஷேகம் மற்றும் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. 6ஆம் நாள் திருவிழாவாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சண்முக நதி சென்று தீர்த்தம் எடுத்து வந்து பூஜைகள் நடத்தினர். கடந்த செவ்வாய்க்கிழமை உச்சி காலத்தின் போது தலைவாசல் கருப்பண்ணசாமி ஒரு வாரம் எடுத்து வரப்பட்டு புதன்கிழமை தீர்த்தம் செலுத்துதல், மாவிளக்கு எடுத்து வருதல், முளைப்பாரி எடுத்து வருதல் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு இரவு ரத ஊர்வலம் நடைபெற்றது. ஏராளமான நற்பணி மன்றங்கள் சார்பில் மின்விளக்கு அலங்காரத்தில் நடைபெற்ற ரத ஊர்வலத்தில் பக்தர்களுக்கு சுவாமி அலங்காரம் செய்யப்பட்டு வான வேடிக்கை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வியாழக்கிழமை அன்னதானமும் சுவாமி சுற்றி வருதல் மற்றும் மஞ்சள் நீராட்டு நடைபெற்றது. இரவு சுவாமி உருவாரங்கள் ஆற்றில் விடுதலுடன் விழா நிறைவு பெறுகிறது. வரும் செப்டம்பர் 26ஆம் தேதி இரவு கிடா வெட்டுதல் நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகளை தலைவர் சின்னமுருகன், துணைத் தலைவர் காட்டப்பன், செயலாளர் ஆனந்த், பொருளாளர் சேகர், கிருஷ்ணன், ராம்குமார், மானூர் மாரி உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
வில்லியனூர் ஸ்ரீ தென்கலை வரதராஜ பெருமாள் ஆலயத்தின் தங்கத்தேரின் மரத்தேரின் வெள்ளோட்ட வைபவம் முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரி அடுத்து வில்லியனூரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தின் தங்கத்தேரின் மரத்தேர் வெள்ளோட்ட வைபவமானது ஆலயத்தில் நடைபெற்றது. இந்த புதிய தங்கத்தேர் ஸ்வர்ணரதம் மரத்தேர் வெள்ளோட்டம் விடுவதற்கான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் முன்னிலையில் புதிய தங்கத்தேரின் ஸ்வர்ணரதம் மரத்தேர் வெள்ளோட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்ததைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.